ராசி என்பர்களே, அடுத்த வார ராசி பலன் மற்றும் பரிகாரத்தை அறிய இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கவும். 6ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025 தொடக்கம் 12ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025 வரை உங்களுக்கு இது பிரமன் எழுதிய விதி. இவையெல்லாம் நடந்தே தீரும். இந்த வாரத்துக்கு எவையெல்லாம் நடக்கும் என்பதை அறிய இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். ராகுதேவன் உங்கள் சந்திரனின் 6வது வீட்டில் இருக்கிறார். இதன் விளைவாக இந்த வாரம், அதாவது வார வாரம் உங்கள் ஆரோக்கியம், வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நேரத்தில் தேவையற்ற கவலைகளை தருபவர்களுடன் அதிகம் பழகுவதை நீங்கள் விரும்ப மாட்டீர்கள் துளாராசி அன்பர்களே. அதனால் உங்கள் மன ஆரோக்கியமும் மிகவும் சிறப்பாக இருக்கும். 6ஆம் தேதி முதலாம் மாதம் 2025 12ஆம் தேதி முதலாம் மாதம் வரைக்கும் உங்களின் மன ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இந்த வாரம் நீங்கள் திடீர் நிதி ஆதாயத்தை பெறுவீர்கள். ஆனால் இந்த பணம் மிக குறுகிய காலத்திற்கு பெறப்படும். எனவே குறிப்பாக சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுபவர்கள் இந்த நேரத்தில் எந்த வகையான ஆபத்தையும் எடுப்பதற்கு முன் 1000 முறை சிந்திக்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் பணத்தை இழக்க நேரிடும். இந்த வாரம் குடும்பத்தில் வாழ்வில் எல்லா விதமான ஏற்றத்தாழ்வுகளில் இருந்தும் உங்களை விடுவிக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் குடும்பத்தின் உதவியுடன் சிலருக்கு வாடகை வீட்டிற்கு பதிலாக சொந்த வீடு வாங்குவதில் வெற்றி கிடைக்கும். இந்த வாரம் நீங்கள் யாருடனும் புதிய திட்டம் அல்லது கூட்டு தொழிலை தொடங்குவதற்கு தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் இந்த நேரத்தில் நீங்கள் முன்னோக்கி யோசிக்காமல் ஒரு முடிவை எடுக்கலாம். யோசித்து திட்டம் போட்டு செயற்படுங்கள். கடன் கொடுக்கும் போதும் வாங்கும் போதும் நிதானத்துடன் செயற்படுங்கள். அதன் காரணமாக நீங்கள் எதிர்காலத்தில் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். இந்த ராசி, அதாவது துலா ராசி மாணவர்களுக்கு இந்த வாரம் நல்ல பல சாதனைகள் காட்டும். ஏனெனில் மாணவர்களுக்கு இந்த நேரம் மிகவும் சாதகமாக இருக்கும். துலா ராசி என்பர்களே, மாணவர்களே வெற்றி பெறுவீர்கள். வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். மேலும் இந்த நேரம் உங்கள் கல்வியின் அடிப்படையில் முன்னேறுவதில் மகத்தான வெற்றிக்கான பாதையை காண்பிக்கும். உங்களுக்கான பரிகாரத்தை பார்க்கறதுக்கு முன் இது வரைக்கும் வீடியோ கிளிக் சப்போர்ட் பட்டனை கிளிக் பண்ணாங்க. சோப்பு கலர் சப்போர்ட் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கல ஆல் பட்டனை கிளிக் பண்ண மூலம் நான் போட்ட போட போட்ட நான் வீடியோக்களை நீங்கள் பார்த்து பயன். இது Vasiragi Astrology YouTube channel. இந்த யூடியூப் சேனல் பிளேலிஸ்ட்ல அனைத்து வீடியோ கிரியேட் பண்ணிக்கிறேன். எல்லாட்டையும் தெரியாதாக்கள், பிளேலிஸ்ட் தெரியாதாக்கள் கூகுள்லையோ யூடியூப்லையோ வாசிராஜி அஸ்ட்ராலஜி என்று அடிச்சா வர்ற சேனல் தான் இந்த சேனல். வாசிராஜி என்று அடிச்சு வர சேனல் எல்லாம் இந்த சேனல் தான். VASIRAGI Vasiragi astrology என்று அடிச்சுட்டு கமா பண்ணிட்டு எது சம்மந்தம் அறிஞ்சுக்கலாம், அது சம்மந்தம் அறிஞ்சுக்கலாம். ஜாதகத்தில் இருக்கும் அனைத்து விதமான உங்கள் செவ்வாய் சம்பந்தமான சர்ப்பதோஷம் இருந்தான, புத்திர தோஷம் இருந்தானே, என்ன தோஷம் என்றாலும் அடிக்கலாம். இல்லாட்டி லக்னத்திலிருந்து 12ஆம் வீடு வரைக்கும் எந்த இடத்தை பற்றி அறிந்து கொள்கிறீங்களோ அதை பற்றி இடத்துல கிரகம் இல்லாட்டியும் பலன் இருக்கு, கிரகம் இருந்தாலும் பலன் இருக்கு. அந்த கிரகத்துக்கான பலனை அறிந்து கொள்ளலாம். உங்களுக்கான திசை யோகங்கள் பற்றியும் அறிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் ராசிகளின் வாழ்க்கை ரகசியம், நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்துக்குள்ள நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் பார்த்தீங்கள் என்றாலே உங்களுக்கு முழுமையாகிவிடும் என்றால் கூற வேண்டிய ஒன்று ரெண்டு வரி வந்துடும். ஒவ்வொரு நாளும் கூற அந்த பிரச்சனை நீங்கும். வழிபட வேண்டிய கடவுள்கள். அது மட்டும் இல்லாமல் திசை உங்களுக்கு யோக திசையாக இருந்து விட்டால் எந்த பேச்சு உங்களை ஒன்று திசை யோக திசையாக இருந்து அது இருக்கும் விட்டறிவு எங்கே இருக்கணும் அதை சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை, தொழில், குடும்பம், பொருளாதாரம், உங்களுக்கு பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து, தொடரெழுத்து எல்லாவற்றையும் சொல்லியிருக்கிறேன். ஆகவே நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அது மட்டும் மாத ராசி பலன், புத்தாண்டு பலன், அதாவது 2005 புத்தாண்டு பலன்ல ராசிகளின் புத்தாண்டு பலன், நட்சத்திரத்தின் புத்தாண்டு பலன், எண்களின் புத்தாண்டு பலன் சொல்லிக்கிறேன். ஒன்றுக்கும் தனித்தனியாக பாருங்கள். அது சனி பயிற்சி பலன் எல்லாம் சொல்லிட்டேன், பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். சரி, தொடர்ந்து பார்க்கலாம். மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பயிற்சி நடைபெறும். சரி, உங்களுக்கான துளாராசி அன்பர்களே, பரிகாரம் வந்து தினமும் லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யவும், குலதெய்வ வழிபாடு செய்யவும், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யலாம். லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்ய முடியாதவர்கள் அம்மனுக்கு நெய் விளக்கு போடவும்.